மதுரை புலிப்பாண்டி தெருவைச் சேர்ந்தவர் சத்யா, வயது நாற்பத்தி எட்டு. மகளிர் சுய உதவிக்குழு நடத்தி வருகிறார். கீரைத்துறையைச் சேர்ந்தவர் மகாலட்சுமி, கந்துவட்டி தொழில் செய்கிறார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் நடந்த விபத்தில் சத்யாவின் கை எலும்பு முறிந்தது. சிகிச்சைக்காக மகாலட்சுமியிடம் ஒரு லட்சம் ரூபாய் வட்டிக்கு வாங்கினார். மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வட்டி செலுத்தி வந்தார். கடந்த மாதம் வட்டியில் சிறு தொகையை நிலுவை வைத்தார். வட்டியை பெண்டிங் இல்லாமல் தரக்கோரி மகாலட்சுமி டார்ச்சர் கொடுத்தார். போலீஸ் கமிஷனரிடம் புகார் கொடு, அங்கேயே வைத்து உன் குடலை உருவி கொலை செய்வேன், மதுரையே பாராட்டும்படி தரமான சம்பவம் செய்வேன் என சத்யாவை மிரட்டினார்.
வந்துருவேன்னு சொல்லிட்டு நீ என்னை பே இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டு இப்ப நான் கடைசி வரைக்கும் வேணும்னு நினைக்கிறேன்.
அடே
இதுக்காக நம்ம உங்கள்கிட்ட சண்டை போடணும், உன் உங்ககிட்ட நான் அடி வாங்கணும், அசிங்கப்படணும் அவசியப்படலை. நான் விரும்பல, அசிங்கப்படணும் விரும்பல. நான் பணத்தோட வரணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அசிங்கப்படணும், எனக்கு எவ்வளவோ பணத்தை நான் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் இந்த இருபதாயிரம் என்னால பெரட்ட முடியாம நான் எவ்வளவு அசிங்கப்படுறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எம்புட்டு எம்புட்டு காசு நான் கட்டியிருக்கேன், அது உனக்கே தெரியும். ஒ- எல்லாத்துக்குமே வாங்கினவங்களுக்கு கூட நான் நாணயமா தான் இருந்திருக்கேன். இந்த பத்து பதினஞ்சு நாளும் நான் சிக்கலா மாட்டிக்கிட்டேன், அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் நாணயமா தான் நடந்துகிட்டு இருந்தேன். இந்த பத்து பதினஞ்சு நாள் என்கிட்ட காசு இல்லாதனாலதான் நான் இப்ப அசிங்கப்பட்டுட்டேன், அவ்வளவுதான்.
நேத்து பூரா வாரேன்ட.
நேத்து வந்துச்சுன்னா நான் நைட்டோட நைட்டா நான் இப்ப வந்திருப்பேன். வரல, பணம் வரல. அதனாலதான் நான் எல்லாத்துலயும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அம்மா கொஞ்சம் அனுப்பி விடுங்க, நான் ஒரு அஞ்சு தேதி ஆறு தேதிக்குள்ள மாத்தி விட்டேன்னு சொல்லி தான் இருக்கேன். எல்லாத்துலயும் பேசிட்டு தான் ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கேன். காசுக்கு கொடுத்துட்டு தான் வரணும்னு இருக்கேன். நான் உன்னை ஓன்ட்ட போய் நான் பஞ்சாயத்துல தான் இப்போ எல்லா பிரச்சனையும் நீ இந்த எனக்கே ஒரு பிரச்சனை நீ தான் என்னை காப்பாத்தி விட்டணும்னு சொல்லுவேன். உடனே போய் நான் பஞ்சாயத்து பண்ண அது அங்கேயே இருந்து என்ன பண்ண, வாமா நான் கமிஷன் ஆபீஸ்க்கு போறேன், வா பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு போக தெரியாதா எனக்கு? அப்படி எனக்கு தேவையும் இல்லையே.
முதல்ல நீ கமிஷனர் ஆபீஸ் போனேன்னா நான் முதல் சந்தோஷப்படுவேனே.
மொதல் சண்டை அப்படி.
கமிஷனர் ஆபீஸ் கிட்டே வச்சு ரெண்டு கையும் அப்படி திருகி கத்திய வச்சு குத்தி அப்படியே உன் குடல உருவி அப்படியே ரெக்கார்டு கூட எடுத்துக்க சத்தியா.
ம் ஆ, நீ
நீ தான் கமிஷனர் ஆபீஸ் போனேன்னு வச்சுக்க, உன்னைய மாதிரி ஆளுகளை செய்யறதே தரமான சம்பவம்னு மதுரையே பாராட்டுற மாதிரி நடத்தி விட்டுருவேன்.
நான் ரெக்கார்டு எடுக்கல, புக்கார்டு எடுக்கல. ஏ நீ பாராட்ட மதுரை என்னை
என் மருமையில சரவணனை வர சொல்லுவேன். இவளை இங்கனே கழுத்தறுத்து போடக்கூடாது, கொல்ல மாட்டேன்.
ஆ
என்னைக்குமே இந்த ஒருத்தி கை இல்லாம கால் இல்லாம தெரியறாங்க பாரு, அப்படியே ஆக்கி விட்டுருவேன்.
இ- இ-
எனக்கு காசு அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு கோடி செலவழிஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன்ல சத்தியா.
இப்ப இந்த வசனம் எதுக்கு உனக்கு? இந்த வசனம் நான் நீ சொன்னது, நீ சொன்ன ஏ இப்ப நீ என்ன சொன்ன?
நீ தான் நீ நீ சொன்ன, நீ கமிஷனர் ஆபீஸ்ன்னு சொன்னேல, நீ உன் கொள்கையை சொல்லல, நான் ஏன் கொள்கையை சொல்லணும்ல. நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
நான் உன் நீ உன் கொள்கை எனக்கு தெரியாம இருக்க, உன் கொள்கை எனக்கு தெரியாம இல்ல. நான் என்ன சொன்னேன்? காசு என்ன இப்ப என்ன சொன்னேன்?
இல்ல இல்ல நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
ஏன் ரெக்கார்டு இருக்காளுக்கு?
நாளைக்கு கமிஷனர் ஆபீஸ் போனாலும் ஏசி ஆபீஸ் போனாலும் தேவைப்படும்.
ஏ ஏசி ஆபீஸ்க்கு போனாலும் கமிஷன் எல்லாத்துக்கும் நீ அடியால வச்சிருக்க அதுக்கே.
அங்க போனா சொல்லிடுறேன், நான் அடியாள் வச்சிருக்கேன், என்னை அடிப்பா கொல்லுவா எல்லாமே கூட எழுதி கூட போடு.
ஆ ஏமா ரவுடித்தனம் பேசுறது இதோட நிப்பாட்டு. என்கிட்ட நீ உன் ரவுடித்தனத்தை பேசாத. நான் இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசினேனா? நானு நீ சொன்ன எந்த பஞ்சாயத்து பண்ண பண்ணு, அதை நான் பஞ்சாயத்து பண்ணேன்னா அங்கேயே பண்ணிருப்பேன். நான் ஏன் ஓடி ஒழுகிறேன்னு சொன்னேன்? உனக்கு காசு கொடுக்கறதுக்கு தானே ஓடி வந்திருக்கேன்.
நீ தானே இப்ப சொன்ன நான் கமிஷனர் ஆபீஸ் போயிட மாட்டேன்.
நீ தானே சொன்ன.
நீ கமிஷனர் ஆபீஸ் போனா வெளியே வரமுன்னா வெட்டி இழுத்துட்டு போயிருவாங்க.
நீ என்ன காட்டுக்கு ஏ நீ வெட்டி இழுத்தா நான் எனக்கு என்ன புள்ளையா இருக்கு குட்டியா இருக்கு அப்படி போனா போயிட்டு போறேன்னு போயிடு.
அதுவுமே உனக்கு தெரியும்ல.
அதை பத்தி நான் கவலைப்படல, அதை பத்தி நான் கவலைப்படல.
சரி
புள்ளையா இருக்கா நான் நீ என்ன சொன்ன? நீ அங்க ஒரு பஞ்சாயத்து இழுக்கணும்னு போயிருக்கேன்னு சொன்ன.
சரி, நீ வா கமிஷனர் ஆஃபீஸ் வா, உனக்கு ஒண்ணுமே இல்லைல, சா வா.
ஆ, ஆ. சும்மா நீயா ஒரு வார்த்தையை பேசிட்டு நீயா அடுத்தவங்களையும் பே- பு- புரிஞ்சுக்காம பேசுவ.
சரி,
நான் என்ன சொல்றேன்? ஏம்மா நான் போ.
நீ தானே சொன்ன கமிஷனர் ஆபீஸ்ல போறேன் அங்கே இருக்கியா?
ஏய் நீ எதுக்கு ஓடி ஒளியற ஓடி ஒளியற பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கேட்டேன். நான் பஞ்சாயத்து பண்ணணும்னா பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைச்சா அங்கேயே இருந்திருப்பேன். ஓடி ஒளியணும் அவசியம் இல்ல. நான் பணத்தோட வருவேன் தான் சொன்னேன். நீ பேச ஓட்ட இருக்கா இருந்த
நீ இன்னும் பணத்துக்கு பண்ணி இப்ப எங்க இருக்க? மதுரை இருக்க.
எங்கேயோ இருக்கேன். பணத்தை ஏன் மதுரை கொள்ளையில நம்ம என்ன நான் பணத்தோட வருவேன்னு சொன்னேன்னு அதோட விடு.
சரி, நான் இன்னைக்கு அஞ்சு மணி வரைக்கும் நான் பாக்குறேன். மணி ரெண்டரை ஆயிடுச்சுல, இன்னும் அஞ்சு மணி வரைக்கும் பாக்குறேன்.
ஆ, பாரு.
நீ எப்பதான் வாரேன்னு பாக்குறேன்.
ம் சரி. பணம் ஆனா வந்தா உன்னை பணத்தோட தான் வருவேன், பணம் இல்லாம வரமாட்டேன்.
பணம் இல்லாட்ட இன்னும் பத்து நாள் ஆனாலும் வர மாட்டா.
அப்படி பத்து நாள் பத்து நாளைக்கெல்லாம் தே- போகாது போகாது.
ஆஹ் ஆஹ்
அத்தனை நாளைக்கெல்லாம் போட்டா அப்ப என் என் வீட்டுல காண நினை தர மாட்டாங்களா?
இல்ல என்ன இன்னும் பத்து நாள் ஆனாலும் நீ வ இன்னும் பத்து நாள் பிடிக்கும், இன்னும் நாலு நாள் பிடிக்கும், நீ நாளைக்கும்பா, நீ நாளை கழிச்சும்பா.
ஆ இப்ப ஏமே ப- ப- எப்படியும் இன்னைக்குள்ள நான் ரெடி பண்ணிட்டு வருவேன்னு சொல்லிட்டேன்.
ஆஹ்
விடு, நான் பணத்தோட வருவேன்.
ஆஹ் சரி வா.
உன்ன மாதிரிலாம் நான் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லி நீ சொல்ற வார்த்தைக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
நீ எங்க போனாலும் சரிதான்.
நான் போறதுக்கு ஐடியா இல்லையே. ஏன்னா போ போ நீ சொல்றியா போ போன்னு சொல்லினேன்னா நான் சொல்லல.
ஆஹ்
நீ சொல்றதுக்கு நான் அர்த்தம் சொன்னேன்.
ஆஹ் காலகாலத்துல இப்ப இன்னும் எனக்கு அரை மணி நேரத்துல வந்து சேர்ற வழிய பாரு.
ஆ ஆ, அரை மணி நேரம் சாயங்காலம் அஞ்சு மணி நேரம் அரை மணி நேரத்தை வந்து சேருங்க. கையில காசு இருந்துச்சு, காசு கையில இருந்தா நான் பத்து
சரி, அஞ்சு மணி.
சில நாட்களுக்கு முன் சத்யா வீட்டிற்கு சென்ற மகாலட்சுமி அவரை கடுமையாக தாக்கினார். ஒரு சில மணி நேரத்தில் வட்டியை கொடுக்க வேண்டும் என மிரட்டிவிட்டு சென்றார்.
ஒரு லட்ச ரூபா வாங்கினேன் சார். மகாலட்சுமி ஒரு லட்ச ரூபா வாங்கினேன். கம்பு வட்டின்னு வாரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சத்துக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுத்தேன். இவங்களால முடியாம அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த கடன்காரங்க இங்க நிக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் அங்கிட்டு நாங்க இங்கிட்டு நாங்க எல்லாம் நான் சுத்திக்கிடுவேன். நீங்க வீடியோ பாத்திருப்பீங்க, எங்கிட்ட வாட்ஸ்அப்ல பேசுறது கூட நீங்க பாத்திருப்பீங்க. ஒன்றரை வருஷமா கொடுத்துட்டு இருக்கோம் சார். எட்டு எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம் சார். எல்லாமே போன் பே கூகுள் எல்லாமே இருக்கு அந்த. இல்ல சார், அவங்க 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 தான் வாங்கிட்டு வேற யார்ட்டையும் அவங்க எல்லாம் கடன் இல்லை. திருப்பி வேணும் காசு, திருப்பி வேணும், திருப்பி வேணும் எனக்கு அப்படின்னு எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மிரட்டி வீடியோ பூரா இங்க எல்லாமே நான் வச்சு அனுப்பிச்சு விட்டுட்டேன் சார். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது சார். இப்ப போன வாரத்துல வந்து எங்களுக்கு பதினஞ்சு இருபது நாளா தான் சார் பிரச்சனை. என்னால பணம் கொடுக்கறதுனால என்னால பணம் கொடுக்க முடியல. அது வந்து எனக்கு பிரச்சனை அதிகமா இருக்கு. ஏன்னா ஆளை வச்சு திட்டிக்கிடுவேன், ஆளை வச்சு மிரட்டிக்கிடுவேன், நீ வெளியே வந்துட்டா உன்னை வெட்டாம விட மாட்டேன், திட்டாம விட மாட்டேன், உன் சாவி என் கையில தான் இருக்காங்க.
வந்திருக்கீங்க.
கமிஷன் ஆபீஸ்ல இப்ப நான் அங்க வச்சு வெட்டுவேன், நான் நான் இது உனக்கு சம்பளமா நினைச்சேன் அப்படின்னு எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ இருக்கும்.
இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் சார்.
போலீஸ் துறைக்கே சவால் விடுக்கும் வகையில் கந்துவட்டி மகாலட்சுமி அபலை பெண் சத்யாவிற்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்த கந்து வட்டி கொடுமையின் உச்சிக்கே சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சத்யா தெற்கு வாசல் போலீசில் புகார் கூறினார். விசாரணை நடக்கிறது. மதுரையையே உலுக்கிய இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.